ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஆதி அந்தமும் இல்லாத நாயகா, ஆ ஆ ஆ ஆதி அந்தமும் இல்லாத நாயகா, அருள்வாயங்கள் தாயகா. ஆதி அந்தமும் இல்லாத நாயகா, அருள்வாயங்கள் தாயகா. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக.
ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம்
ஆதி அந்தமும் இல்லாத நாயகா, அருள்வாயங்கள் தாயகா. ஜோதி தவழும் வேதாந்த பிரம்மமே தூய ஞான ஒளி தீபமே. நாதரூபமே
நாதரூபமே.
ஆ ஆ ஆ.
நாதரூபமே ஓம் சிவாயம் எனும் நவிழும் ஓங்காரமே. அம்பிகை மகிழும் தேவாம் அன்பர்கள் இதய ஜீவாம். அம்பிகை மகிழும் தேவாம் அன்பர்கள் இதய ஜீவாம். ஆதாரமும் பாதாரமே அமைதி நிலவும் ஆனந்த வாழ்வு பெற ஆதி அந்தமும் இல்லாத
நாயகா
அருள்வாயங்கள் தாயகா. சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. தீமைகள் விலகி நன்மைகள் பிறக்க அசுரர்கள் அழித்து தேவர்களை வாழ்விக்க யாம் அவதரிக்கப்பட்டோம். காசிபரும் மாயனும் அசுர பெண்ணும் முதலாம் ஜாமத்தில் மனித உருவத்தில் இருந்து மனித தலையுடைய சூரபத்மனும், இரண்டாம் ஜாமத்தில் சிங்க உருவத்தில் இருந்து சிங்க முகமுடைய சிங்கனும், மூன்றாம் ஜாமத்தில் யானை உருவத்திலிருந்து யானை முகமுடைய தாரகனும், நான்காம் ஜாமத்தில் ஆட்டு உருவத்திலிருந்து ஆட்டுத்தலையுடைய அஜமுகிய அசுர பெண்ணும் பிறந்தனர். மாயை காரணமாக தோன்றிய இந்த நான்கு பேரும் ஆணவ வீதியில் மிதந்தனர். காசிப்பர் தன் பிள்ளைகளிடம் குழந்தைகளை வடதிசை நோக்கி சென்று சிவபெருமானை நோக்கி தவம் செய்து வேண்டிய வரங்களை பெற்று வாழுங்களை உபதேசம் செய்தார். அவர்களும் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் இருந்து பல வரங்களை பெற்றனர். இவர்களுள் சூரபத்மனோ சிவபெருமானை நோக்கி கடும் தவம் இருந்து நூற்றி எட்டு உயிர் வாழவும் ஆயிரத்தி எட்டு அன்னங்கள் அரசாளவும் இந்திரஜாலம் தேடி வரமாக பெற்றவன். மேலும் தனக்கு சாகா வரம் என்று கேட்டுக்கொண்டான். பிறந்தவன் மடிந்தே தீர வேண்டும், ஆகையால் வேறு ஏதேனும் வரங்கள் ஈசன் தெரிவிக்க ஒரு பெண்ணில் பிறக்காத பிள்ளையால் தான் தனக்கு அழிவு ஏற்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். வரத்தை பெற்றுக் கொண்ட சூரபத்மன் அண்ட சராசரங்களை ஆண்டு இந்திரன் முதலான முப்பத்தி முக்கோடி தேவர்களையும் சிறையில் அளித்தான். இந்திரனோ சூரபத்மன் பயந்து பூலோகம் வந்து ஒளிந்து கொண்டார். இந்த கொடுமையை தாங்க முடியாத தேவர்கள் கைலாயம் சென்று ஆதியும் நடுவும் ஈரும் அருவும் முறும் ஒப்பும் ஏதும் மரமும் போக்கும் இன்பமும் துன்பமும் இன்றி வேதம் கடந்து நின்ற விழா ஒரு குமரன் தனி நீந்தல் வேண்டும் நின்பால் நினைக்க நிகழ்க்க என்று ஈசனிடமிருட ஈசனோ அருமுருமாகி அனாதையாய் விளவாய் ஒன்றாய் பிரம்மமாய் என்ற ஜோதி துளம்பதோர் மேனியாக கருணைகுரு முகலாரும் கரங்கள் பனிரெண்டு கொண்டு வந்தான் ஒரு திருமுருகன் உதித்தன உலகம் என்று எனது தந்தை சுழற்சிகள் இருந்து ஆறு தீப்பறைகளாக அவதரித்தேன். இந்த ஆறு தீப்பறைகளை வாய் பகவான் கையிலேந்தி கொண்டு சரவண பொய்கள் வளர்ந்திருக்கும் தாமரை மலை சேர்க்க இந்த ஆறு தீப்பொறிகளும் ஆறு குழந்தைகளாக ஒரு பெற்றது. இந்த குழந்தைகளை காற்றிய பெண்கள் அறுவரும் பாலூட்டி சீராட்டி வளர்த்து வந்தனர். இந்த ஆறு திருமுகங்களும் ஞானம், ஐஸ்வர்யம், அழகு, வீரியம், வைராக்கியம், புகழ் எனும் ஆறு குணங்களை குறிக்கூடியதாகும். இந்த ஆறு உருவங்களை என் அன்னை பார்வதியை கட்டியணைக்க ஆறு உருவமும் ஒரு உருமானம் தேவர்கள் வேண்டுகொள்ளும்படி அசுரர்கள் அழைக்கும் பொருட்டு எனது அன்னை பராசக்தி வாங்கிய சக்தி வழி பயன்படுத்தி முதலில் தாரகனையும் சிங்கமுகாசனையும் வதை செய்தேன். பின்பு சூரபத்ம பொருடு அவனோ வெற்றி பெற முடியாமல் கடல் நடுவே வீர மகேந்திரபுரி என்ற பணத்தை எழுப்பி செய்திருந்தான். பின்பு அவரின் பொருடு அவனோ வெற்றி பெற முடியாமல் ஓடி ஒளிந்து கொண்டான். தப்ப முடியாத சூரபத்மன் பெரும் மாமரமாக மாறுகின்றான். யாமோ எனது அன்னை பராசக்தி வாங்கிய சக்தி வழி பயன்படுத்தி மரத்தின் வைத்து மரமோ இரண்டாக பிளந்து ஒரு பகுதி மயிலாகவும் மற்றொரு பகுதி சேவலாக மாறியது. மயிலை தன் வாகனமாகவும் சேவலை தன் கொடியாக வைத்துக் கொண்டு இத்தணிகாசலத்தில் வீற்றிருக்கின்றேன். அனுதினமும் என்னை காணவர் பக்தர்கள் வந்து சென்றாலும் கூட நாரதர் மகரிஷி காணவில்லை. யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்ன இருக்குதுங்க. நாரதர் வருகிறார் பின்னே, அவர் கானம் அளிக்கிறது முன்னே சந்திக்கலாம் நாரதரை.
தைப்பூச திருநாளில் தமிழெடுத்து பாடுவோம்.
தைப்பூச திருநாளில் தமிழ் எடுத்து பாடுவோம்.
தைப்பூச திருநாளில் தமிழெடுத்து பாடுவோம். தணிகை மடகி குமரனகே தாழ்பணிந்து பாடுவோம். தைப்பூச திருநாளில் தமிழெடுத்து பாடுவோம். மெய்க்கடவுள் இவரை போல் மேதினியில் யார் உண்டு?
மெய்க்கடவுள் அவனை போல் மேதினிலே யாருண்டு?
மேன்மை சொல்ல மேன்மை சொல்ல திகட்டாத கற்கண்டு.
மேன்மை சொல்ல மேன்மை சொல்ல திகட்டாத கற்கண்டு.
தைப்பூச திருநாளில் தமிழ் எடுத்து பாடுவோம். தணிகை மடகி குமரனகி தாழ்வணிந்து ஆடுவோம். தைப்பூச திருநாளில் தமிழ் எடுத்து பாடுவோம். அன்னை உமை பூதிப்புள் அழகொளிரும் பிள்ளை அரவமணி கலைஞனுக்கு அறிவுரைத்த கிள்ளை. அன்னை உமை பூதிப்புள் அழகொளிரும் பிள்ளை அரவமணி கலைஞனுக்கு அறிவுரைத்த கிள்ளை.
ஆமா வாத்தியாரே.
எல்லாரும் கணபதியில் இதய கவர் முல்லை.
இந்நாளும் கணவனையின் இதய கவர் முல்லை.
எளிய குணம் உடையவர்க்கு இவர் அருள்தான் இல்லை.
எளிய குணம் உடையவர்க்கு இவர் அருள்தான் இல்லை.
தைப்பூச திருநாளில் தமிழ் எடுத்து பாடுவோம். தணிகை மடகி குமரனகி தாழ்வணிந்து பாடுவோம். தைப்பூச திருநாளில் தமிழ் எடுத்து பாடுவோம்.
தமிழ் எடுத்து
முருகா, கந்தா, வேலவா, அடியனின் பணிவான வணக்கம்.
வருக வருக, கழகத்தின் பிறப்பிடமே வருக, கானத்தின் இருப்பிடமே வருக. வீணையும் இசையும் விலங்கின குரலும் தேனணி மணிய வாய் சேர்ந்த ஒளி படர்ந்து ஊனையும் உயிரையும் இருக்கும் உண்மை திருவர் வருக. கழகமே உலகம் என்று பொது நலத்திற்காக தன்னை அர்ப்பணித்த கலைவாணின் புதல்வர் வருக, காருண்ய சீலர் வருக. தங்கள் வருகையால் நான் மட்டுமல்ல இந்த இடமே சிறப்படைந்திருக்கிறது. தாங்கள் வந்த காரண காரியத்தை என்னவென்று அறிவிக்கும் முன்பதாக கானம் பாட்டி வரப்பட்ட தங்களுக்கு அடியேனும் கானத்தாலே வரவேற்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு இந்த சிறியவனின் எளிய வரவேற்பு அதை பெரியோர் மனமுதல் கேட்டுக்கொண்டு வரவேற்பு இதோ.
கொடுங்கள் ஐயனே, அடியேன் காத்துக் கொண்டிருக்கிறேன்.
இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான சுரம் யான் இசை மேதையே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே, எனதல்பிற்குயர்வான தவயோகியே,
எனதல்பிற்குயர்வான தவயோகியே.
இனிதான சுரம் ஞான இசை மேதையே, மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே நாரதரே.
மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே.
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே,
மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே, இனிதான
இனிதான சுரம் சுரம் ஞான இசை மேதையே, அரண் மானைய துரன் மானிடர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரனின் குணம் கொள்கையில் அழித்திடும் வல்லவரே. அரண் மானைய துரன் மானிடர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரனின் குணம் கொள்கையில் அழித்திடும் வல்லவரே. நீரும் எங்கெல்லாம் சென்றீர், நேராக ஏதோ கண்டீர், நிகழ்ந்ததை எந்தனுக்கு எடுத்துரைப்பீர்.
இனிதான சுரம் ஞான இசை மேதையே.
இசை மேதையே.
நாரதரே, தாங்கள் வந்த காரண காரியத்தை என்னவென்று அறிய விரும்புகிறேன்.
முருகா முருகா. ம்
அடியவனுக்கு எடுத்துக் கூறுங்கள் பார்க்கலாம்.
வழிபடவா வழக்கம் போல் திருவிழக சஞ்சாரம் செய்த நிலைகள் அற்புதமான திரைச்சொடை மத்தியிலே பெருமைக்குரிய கனி ஒன்றை கண்டு வந்தேன். கண்டது கனி, பார்த்தது நாரதமுனி, அடை வேண்டிய சுப்பிரமணி, சேர்க்க வேண்டியது திருத்தணி. இந்த கனியினால் எவருக்கும் கிடையாது பிணி. அதனாலே அற்புத கனி, அந்த கனியை முருகா முருகா
சரி நாரதரி, தங்களை காண சந்தித்தது அடியனுக்கு மற்றட்டாக மகிழ்ச்சியாக இருந்தது. என்னை கொண்டு வருது வந்தோன்னு உங்க வேலைய ஆரம்பிச்சு பாத்தீங்களா?
நல்லது ஐயனே. நான் என்னையா செஞ்சேன்?
ஏன் கேட்கிறேன் அப்படின்னா
உங்க நலன் கருதி பாடுபடக்கூடிய ஒரே ஜீவன் நான் மட்டும்தான்.
உண்மைதான்.
அவர் என்ன?
அன்று சிறு பாலகனா இருக்கும் பொழுது ஒரு கனியை கொண்டு வந்து கொடுத்தீர்கள்.
சரி,
யார் இடத்துல கொடுத்தீங்க? என் தந்தை.
உங்க தந்தையிடம் கொடுத்தேன்.
என்ன நிபந்தனை வச்சீங்க?
இது ஒரு பொது நலத்திற்காக பயன்படுத்தி நான் கொடுத்தேன்.
இந்த உலகை யார் முதன் முதல் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கே கனி அப்படிங்கிற விஷயத்தை முன் வச்சீங்க.
அது வைத்த போட்டி.
அன்று தாங்கள் கொண்டு வந்த கனியினால் என் தாய் தந்தையை பிரிந்து, சகோதரனை பிரிந்து, சுற்றத்தாரை பிரிந்து, பட்டையடித்து கொட்டையடித்து பழனி மணியிலே கோவணத்தோடு ஆண்டியானேன்.
சரி, ம், ஓஹோ,
இன்றோ தாங்கள் கண்டு வந்திருக்கும் கனியினால் அந்த கோவணமும் பறிபோக்கி விடுமோ என்ற ஐயமாக இருக்கிறது.
அப்படி வேண்டாம் ஐயனே.
பிறகு
ஆரம்பத்தில் நான் கொண்டு வந்த கனியினால் கோவணத்தை கட்டினீர்கள்.
உண்மை
இன்று நான் கண்டு வந்த கனியினால் கட்டண கோவணத்தையும் அவிர்க்கும் சூழ்நிலை ஏற்படலாம்.
என்ன
அவிர்த்து விட்டு புத்தாடை உடுத்த வேண்டும் அல்லவா?
அப்படி சொல்லும் ஐயா.
அதற்காகத்தான் தாங்கள் ஐயப்பட வேண்டாம். ஏன் என்று சொன்னால், அன்று நான் கொண்டு வந்த கனியினாலத்தேன் பத்தோட ஒண்ணு பதினொன்னு, இத்தோட ஒண்ணு இது ஒண்ணு உங்க வாழ்க்கை முடிந்து விடாமல் தாங்களுக்கென்று ஒரு தனித்துவம் கிடைக்க திரு ஆவினன்குடி என்ற ஐவருக்கு முக்தி கொடுத்து பழனி பழமே நீ என்று பக்தர்கள் கொண்டாடக்கூடிய அற்புத ஸ்தலம் உருவாக காரணமே அடியந்தானே.
சரி, ம், சரி,
அதை மறந்து விட்டீர்கள்.
உண்மைதான் உண்மைதான்.
பிறகு என்ன
இருந்தாலும் கூட கனியுடைய மகத்துவத்தை எடுத்துக் கூறுங்கள். பிறகு அதனை கொண்டு கனி அடையலாமா வேண்டாமா என்று யோசிக்கின்றேன்.
கூறுகிறேன். அந்த கனியின் மக தத்துவத்தை தங்களுக்கென்று எடுத்து எம்கிற ஐயனே. மாங்கனிக்கும் தேன் கதறி பங்களிக்கும் மேலிக்கும் ஒரு பூங்கணிகை கண்டு மனம் பூரித்தேன் குமரா குமரா குமரா.
மாங்கனிக்கும் தேங்கதலி வன்கணிக்கு மேல் இனிக்கும்
ஒரு பூங்கணிகை கண்டு மனம் பூரித்தேன் முருகா குமரா. அக்கணிகை இக்கணமே, அக்கணிகை இக்கணமே கொய்யாவள் கொய்தனைத்துக் கொள்வாய் குமரா.
ஆ குமரா, உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவள் வகுத்ததடா கர்ணா.
வருவதை எதிர்கொள்ளடா.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவள் வகுத்ததடா கர்ணா.
ஆமா முருகா. கர்ணா
வருவதை எதிர்கொள்ளடா. தாக்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை,
தாக்கினி மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை,
உட்பழி கேட்டாயடா நானும் கொள்வேனடா நானும்.
உன் பழி கொள்வினடா, உன் பழி கொள்வினடா.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவள் வகுத்ததடா.
உறங்காதென்பது வருவதை எதிர்கொள்ளடா.
செஞ்சோத்து கலந்தீக்க சேராத இடம் சேர்ந்து
செஞ்சோட்டு கடல் தீர்த்து சேராத இடம் சேர்ந்து
பஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா. வஞ்சகள் கண்ணனடா வஞ்சகள்.
வஞ்சகன் கண்ணனடா.
உள்ளத்தில் நல்ல உள்ளம்
உறங்காதென்பது
வல்லவள் வகுத்ததடா.
கருணா வருவதை எதிர்கொள்ளடா.
தெய்வமே, மன்னவர் பணி கேட்க கண்ணனும் துணை செய்ய உன்னடி தொழுவானடா கர்ணா. மன்னித்து அருள்வாயடா நானும் மன்னித்து அருள்வாயடா.
மன்னித்து அருள்வாயடா.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவள் வகுத்ததடா கர்ணா.
வருவதை எதிர்கொள்ளடா.
எதிர்கொள்ளடா.
வருவதை எதிர்கொள்ளடா, வருவதை எதிர்கொள்ளடா.
எதிர்கொள்ளடா. நன்றி நன்றி முருகா.
மாங்கனிக்கும் தேன் கதலி வங்கனிக்கும் மேலினுக்கும் ஒரு பூங்கனியை கண்டு வந்தேன் முருகா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆ முருகா, ஆ முருகா,
கனிகளிலே உயர்வான கனி அப்படின்னா மா, வாழை, பழம், அந்த மூன்று கனி சொல்லுவாங்க.
ஆமையனே
இந்த மூன்று கனிகளை காட்டிலும் ஒரு கனி உயர்வான கனி ஒன்று இருக்கிறது என்று தாங்கள் கூறிதான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
நல்லது,
இருந்தாலும் கூட கனியினுடைய சிலாக்கியத்தை கேட்கலாமா?
கேளுங்கள் தாராளமாக.
சாக்கியம் என்ன முனியே,
சாக்கியமின முனியே
மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே யுத்தம்,
மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே உண்டு
மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே யுத்த சாக்கியம் என்ன முனியே முனியே முனியே.
சுவை தரும் தேன் கனியே, சுவை தரும் தேன் கனியே, கனியே, சுவை தரும் தேன் கனியே, அதை நோக்கும் பொழுது ஐப்புலன்களுக்கெல்லாம்
நோக்கும் பொழுது ஐப்புலன்களுக்கெல்லாம்
சுவை தரும் தேன் கனியே, கனியே, கனியே.
நாரதரி, கண்ணால் பார்க்கும் பொழுது கண்ணுகளுக்கு தெரிகிறது, காதால் கேட்கும் பொழுது செவிக்கு ஓசை கேட்கிறது, நாசியால் நுகரும் பொழுது நறுமணம் தெரிகிறது, தொட்டால் மையென்ற உடலுக்கு உணவு தெரிகிறது, சுவைத்தால் நாவிற்கு சுவை.
முருகா, ஆமா, காதுகளுக்கும் சுவை தருகிறது. ஆ முருகா, இருக்கிறது. ஆ முருகா,
இப்படி ஒவ்வொன்றும் ஒரு தனித்தன்மை கொண்டிருக்கும் பொழுது ஒரு கனியினால் ஐ முருகனுக்கு எப்படி நாரை சுவை தரப்பட முடியும்?
கண்டிப்பாக. ம் ஐம்புலனுக்கு சுவை தரக்கூடிய கனினாலதான் இது எல்லாத்துக்கும் மேன்மையான கனின்னு சொல்லி வச்சேன்.
அவ்வளவு மேன்மையா கனிய பச்சை கண்டால் விட்டு வைத்துக்குமா நாரதரே?
விசித்திரமான கனி. அதற்காக என்ன செய்ய போறீர்கள்?
பச்சைகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி,
பட்சிகள் கண்டால் நீரும் அதை பற்றி
பச்சைகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி பச்சித்திடாதோ சொல்வீர், பச்சித்திடாதோ சொல்வீர், பச்சித்திடாதோ சொல்வீர்.
பச்சைகள் கண்டால் பறந்தோடும் வாகையால் பச்சமுடனே செல்வி, பச்சமுடனே செல்வி, பச்சமுடனே
செல்வீர்.
நாரதரி, கனி என்றாலே பச்சிகள் விரும்பக்கூடிய ஒன்று. அப்படி இருக்க மாத்தத்திலே கனி கண்ட மாத்தத்திலே பச்சிகள் எல்லாம் பறந்து ஓடுது அப்படின்னா அழுகி போன கனி.
ஆமுருகா. ம் இது எட்டாத உயரத்தில் இருக்கிற முருகா, தாங்கள் நினைக்கிற மாதிரி அழுகி போன கனி உங்களை பார்த்து வருவானா?
பிறகு
பிறகு அல்ல, இந்த கனி மகத்துவம் வாய்ந்த கனி. மனம், வாக்கு, காயம், இந்த மும்மல பட்சிகளுக்கும் எட்டாத உயரத்தில் அந்த கனி இருக்கிறது.
பச்சிகளுக்கெல்லாம் எட்டாவது ஒரு கனியை அடியேன் எப்படி நாரதரே பறிக்க முடியும்?
ஆமுருகா, தாங்கள் எட்டி படிக்க வேண்டும் என்றால் முயற்சியோடு கையாளுங்கள்.
கண்டிப்பாக எட்டாத கொம்பிடு
நல்லது.
எட்டாத கொம்பினில் இருக்கும் மக்கனிகை எப்படி கொய்திடலாம்? எட்டாத கொம்பினில் இருக்கும் மக்கனிகை எப்படி கொய்திடலாம் கொய்திடலாம் கொய்திடலாம்?
எட்டும் படுக்கிறீ எட்டும் படுக்கிறீ கும்புண்டதை பற்றி ஏறி பறித்திடலாம் பறித்திடலாம் பறித்திடலாம்.
நாரதரி, எட்டும் படிக்கிற கொம்போல் உண்டு ஏறி படுத்திருக்கலாம் அப்படின்னு இருக்கிறீங்க.
முருகா. ஆமையனே, கனிய அல்ல, இருபத்தி மூன்று வயதுமாக வைத்திருந்த கன்னியில் தாங்கள் இன்றுதான் வந்திருக்கிறீர்கள்.
அப்படி என்றால் தாங்கள் கண்டு வந்தது பிறகு ஆஹா, பெண் பார்த்து வந்திருக்கிறீர்கள்.
ஆமையனே, அந்த கனி சொன்னோம்னா ரெண்டு பேசுவீங்களா?
இதையெல்லாம் முன்பதாக சொல்லியிருக்க வேண்டும். அப்படியே ஓடி இருப்பல்ல.
வர்றேன் அப்படியே போயிருப்பீங்க.
ஆமா,
இருந்தாலும் கந்தனோடு சற்று உரையாட வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களோட பேசிக் கொண்டிருந்தேன்.
சரி, சிறப்பு.
கனியன அல்ல, பார்த்து வந்த வள்ளியத்தை வள்ளியை பார்த்து வந்தேன்.
பிறகு வள்ளியை பார்த்து வந்திருக்கிறீர்கள். இப்படி செல்லாமா?
முருகா அப்படி செல்லாதீங்க முருகா.
பிறகு எப்படி செல்வது?
வந்தது கந்தன் தான், வேலையை சீக்கிரம் முடிச்சிருவா.
சரி, வேலை சுலபமாக முடிந்தால் நமக்கு நன்மை தானே.
தாங்கள் மயக்காத நல்லதா முருகா. இருந்தாலும் கூட உலகத்தில் எவ்வளவு பெரிய ஆட்களாக இருந்தாலும் ஆரம்பத்தில் எடுத்த உடனே ஒரு பொருள் கிடைத்து விட்டால் அந்த மகத்துவம் யாருக்கும் தெரியாது.
கண்டிப்பா மகத்துவம் தெரியாதுல்ல.
சுத்தல கிடைச்சாதான் மர்மம் இருக்கும். அது போல தாங்கள் யாரென்று தெரியாத போல் வேறதாக செல்லுங்கள்.
உண்மைதான். சரி சரி,
அவள் இடத்திற்கு பெருமைதாருங்கள். திருமணம் முடித்து திருக்காட்சி எமக்கும் அந்த உலகத்தாருக்கும் தாங்கள் பொற்பாத குணத்தை காட்டுங்கள்.
தாங்கள் திருமணத்துக்கு வருகிறார்கள்.
கட்டாயமா வர்றேன் முருகா.
என்ன கொண்டு வருவீர்?
உங்களுடைய சூழ்நிலையை கருதி உங்களுக்காக ஒரு மூணு கொண்டாரு.
மூணா?
ஆமா, பாமாலை வாடி கையிரண்டு பூமாலையோடு அரியணைக்கான ஆவலோடு வருகிறேன்.
அது என்ன மூன்று? பாமாலை பாடி பூமாலையோடு வரும் தங்களுக்கு என்னிடம் மட்டுமல்லாது இந்த உலக மக்கள் அனைவர் போற்றும் அளவிற்கு புகழ் மாலை காத்துக் கொண்டிருக்கிறது.
ம், சரி,
நான் முன்பதாக சென்று வேடுவனாக ஒரு மாறி மான் குட்டியை தேடி வந்ததாக வழக்குரைத்து காந்தர்வ மனம் புரிந்த தங்கள் திருக்காட்சி தருகிறேன்.
நல்லது முருகா. ம், நல்லது. ஓஹோ, நல்லது முருகா.
தாங்களோ இனிமையாக பாடக்கூடியவர் என்பது உலகம் அறிந்த விஷயம்.
ம், நல்லது ஐயனே.
அயர்ந்த உறக்கத்தில் இந்த நாட்டு மக்களை தங்களுடைய இனிய கானத்தினாலே எழுப்பி அமரித்துட்டு வாருங்கள்.
ம்,
இன்னொரு சின்ன விஷயம், திருமணத்துக்கு சம்மதம் தெரிவித்தால நாரதரே?
எல்லாம் கந்தனின் திருவருள். சொல்லுங்களே. சம்மதம் தானே கேட்கிறிய?
ம்,
என்னமோ தெரியல, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார், உறவு களவாமை வேண்டும் என்பார்கள்.
ஓஹோ, சரி,
உள்ளத்துல வரைக்கும் நினைக்கிறா முருகனை கட்டிக்கமான சம்மதம் வாயை திறந்து சொல்ல மாட்டான், சொல்ல மாட்டாளே
சொல்ல மாட்டேங்கிறாளா? என்னங்க ஒரு பொம்பளை பிள்ளை சம்மதம் வாங்க முடியலன்றீங்களே.
முருகா. உலகத்திலேயே பெருங்கொண்டது யார் மனசுல என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சுக்கலாம். ஆனா பெண்ணின் மனதில் என்ன இருக்குன்ற கண்டுபிடிக்க முடியாது.
கண்டுபிடிச்சிடலாம். என்ன இருக்கு படைத்த பிரம்மனுக்கு கூட தெரியாதுன்னு சொல்லுவாங்க.
சித்திர வழியார் நெஞ்சம் கண்டார் உண்டுன்னா.
சிறப்பு. ம்,
ஆமா, அது போல உங்க மனசுல என்ன இருக்குன்னு தெரியாது. ஆனா எனக்கு தெரிஞ்சு போச்சு. உங்களை நினைப்பது மட்டும் தெரியும்.
தெரிஞ்சிருச்சு.
அகத்தின் அழகு அவள் உள்ளத்தை தங்களை நினைத்துக் கொண்டிருக்கிறாள், வெளியில் சொல்ல மறுக்கிறார்.
சரி, முகத்தில் தெரியும் என்பார்கள். ஆஹா, மறுக்கிறாள்.
என்னமா நடிக்கிறாளா?
ம்,
இவளுக்கு தான் நடிக்க தெரியுமா, மத்தாலும் நடிக்க தெரியாதா?
உண்மைதான்.
இருந்தாலும் கூட கந்தனின் திருவருளால் அன்னவளை நீங்களும் நடித்தே கர முடியுங்கள்.
சிறப்பு. உங்களை போன்ற பெரியவர்களை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்த இந்த நாடகத்துடைய அமைப்பாளர் அருமை அண்ணார்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு வருகிறேன்.
நல்லதைகளே, நல்லதைகளே, வெற்றி உமக்கே, எங்கு சென்றாலும் வெற்றி உமக்கே.
சென்று வாருங்கள்.
வாழ்க பல்லாண்டு, வளர்க உனது புகழ். ஐயா விருப்பத்தை கணங்க அந்த புல்லாங்குழல் பாட மரியாதை. அவர் ரொம்ப மனுஷன், நல்ல மனுஷன்.